ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு ஒரு மிராக்கல் நடக்குது. என்னம்மா அதிசயம்னு பார்க்குறீங்களா? அதுதாங்க இப்போ பெரிய ட்விஸ்டாகவே போயிட்டு இருக்கு. ஏன்னா வீட்டில் இருக்கிற எல்லாரும் விஜயை வந்து இப்போ வரைக்குமே அந்த மல்லியை டைவர்ஸ் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்ற எல்லாருமே பெருமையாக நினைச்சிட்டு இருக்காங்க. விஜய்னா சொன்ன வார்த்தையை என்னைக்குமே காப்பாற்றாம இருக்கவே மாட்டான். எப்படி இருந்தாலும் இந்த கல்யாணத்தை வந்து டைவர்ஸ் பண்ணி முடிச்சு விடுவோம், அதுக்கப்புறம் ரஞ்சிதாவை கல்யாணம் பண்ணிட்டு நம்மளோட குழந்தைய நம்ம வீட்லயே நம்ம ரஞ்சிதாவை வச்சுக்கிட்டு நல்லபடியாக வாழ போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பகல் கனவு கண்டுட்டு இருக்காங்க. ஆனா அது எல்லாமே பொய்யாக போகுதுங்க. எது எப்படின்னு தானே பாக்குறீங்க? ஏதோ கொஞ்ச நேரமாவே எதையோ யோசிச்சுட்டு இருக்கான் விஜய். அது எப்படின்னு தானே பாக்குறீங்க? இவன் வந்து சாப்பிட்றதுக்கு உட்காரான், எதையோ சோறை போட்டு பிசைஞ்சு பிசைஞ்சு குழச்சி குழச்சி எதோ பண்ணிட்டு இருக்கான். அது போலதான் உனக்கு ஞாபகம் வருது, இன்னும் மல்லி சாப்பிட்டுருக்க மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் திடீர்னு அந்த பாசம் வந்துச்சுன்னா, டைவர்ஸை பத்தி அவங்க அக்கா வந்து பேசிட்டு இருந்தாங்களே ராஜேஸ்வரி, அதனால மல்லி மேல பயங்கரமான பாசம் வந்துச்சு. எத்தனை நாள் நம்ம சாப்பிடாம இருந்தப்ப நமக்கு சோறு ஊட்டி விட்டுருப்பா, நம்ம வெண்பா குட்டியை நல்லபடியா பார்த்திருப்பா. என்னதான் இருந்தாலும் பழசை நம்ம மறக்கக்கூடாது. இப்ப அவ ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டா அப்படின்றதுக்காக பழசை நம்ம மறந்தோம்னா அது நமக்கு எந்த விதத்துலயும் நியாயமாவே இருக்காது. அந்த அளவுக்கு நம்ம வந்து அறக்கணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு முடிவு பண்றாங்க. ஏன்னா இப்ப வரைக்குமே மல்லி அந்த வீட்டுல யாருமே ஏத்துக்கல. மல்லி சாப்பிட்டாளா சாப்பிடலையா, தூங்கினாலா தூங்கலையான்னு கூட யாருமே கண்டுக்கிறது இல்லை. அதனாலதான் மல்லி மேல இப்படி ஒரு பாசம் வந்து நம்ம விஜய்க்கு எழுந்திருக்கு. இந்த பாசமும் நல்லதுதான். ஏன்னா வெண்பா இத்தனை நாள் நல்லா பாத்துக்கிட்டா மல்லியை வந்து நம்மளதான் நல்லா பாத்துக்கணும், அப்படி இல்லாட்டி அவ எப்படி மல்லியை நல்லபடியா பாத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாறிட்டு வராரு. இது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிடறாங்க அந்த வீட்டுல இருக்கவங்க. எப்படின்னா, இவர் சாப்பிட்டு உட்காந்த உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு எழுந்து போய் மல்லியை கூட்டு வராரு. இவ்வளோ யோசனையும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மல்லியை கூட்டு வந்து சோறு ஊட்டி வர்றாரு. ஐயோ என்னடா இது, இந்த கம்முனாட்டி நாய் அவளுக்கு போய் சோறு ஊட்டி விட்டுருக்கான், அடா பாவமே, இத்தனை நாள் நம்ம பட்ட கஷ்டமெல்லாம் வீணா போச்சே வீணா போச்சே அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி வந்து நிற்கிறான் இந்த கெல்ட்டு போதும்னு. ஐயோ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாரையும் கூட்டு வந்து எல்லாருக்கும் வயித்தெரிச்சல். ஐயோ ஐயோ ஒரு மதுரையே எரிஞ்ச மாதிரி இப்போ இந்த வீடு எரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே கஷ்டமா இருக்கு. என்ன அந்த அளவுக்கு வயித்தெரிச்சல் பட்டுருக்காங்க எல்லாரும். ஒரு பக்கம் விஜய் நீ என்ன பண்ணிட்டு இருக்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்க தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜேஸ்வரி பக்கம் கொந்தளிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா நீ இப்ப வந்து டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிருக்கோம், இந்த மாதிரி நேரத்துல இப்படி பண்ணினா அவ யாராச்சும் வக்கீல் யாராச்சும் வீட்டுக்கு வந்தாவோ இல்லை ஏழிங்க போறாவோ இதெல்லாம் ஞாபகம் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் டைவர்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். விஜய் சொன்னாரு பாருங்க ஒரு நச்சுன்னு பதில். அடா அந்த மாதிரி வார்த்தையை வந்து நான் எப்பவுமே எதிர்பார்க்கலைங்க. ரொம்பவே சூப்பரா சொல்லியிருந்தாரு. ஏன்னா இவ வந்து இத்தனை நாளா என் குழந்தைய வந்து நல்லபடியா பாத்துக்கிட்டா, நீங்க யாரும் கூட அந்த அளவுக்கு பாத்துக்கல. மல்லியம்மா மல்லியம்மா நான் உயிரை விடுறா பாத்தீங்களா, அந்த அளவுக்கு பாத்துக்கிட்டா. ஆனா நீங்க யாராச்சும் அவளை இவ்வளவு நாளா இம்ப்ரெஸ் பண்ணீங்களா? உங்களுக்கு சோறு ஊட்டி விட்டீங்களா, குளிக்க வச்சீங்களா, அவளை நல்லபடியா பாத்துக்கிட்டீங்களா? யாருமே பாத்துக்கல. ஆனா மல்லி நல்லபடியா பாத்துக்கிட்டா. அந்த ஒரு காரணத்துக்காக அவள் டைவர்ஸ் வாங்கி வீட்டிலேருந்து வெளியே போகிற வரைக்குமாச்சும் நான் நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. ஐயோ இது என்னோட புது ட்விஸ்ட்டாக இருக்குது, அட பாவி உன்னையெல்லாம் நம்பி டைவர்ஸ்க்கெல்லாம் அப்ளை பண்ண பார்த்தியா, என்ன செருப்பாலே அடிச்சுக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணிங்கிறா. இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு கதை சொல்லுவாங்களே, விடிய விடிய ராமாயணம் கேட்டு கடைசியில சீதாக்கு ராமன் என்னாச்சுன்னு சொன்னா சித்தப்பான்னு சொன்னாலாம். அந்த கதையெல்லாம் இருக்கு. இவ்வளோ நாளா சரி சரின்னு தலையாட்டு இப்போ என்னன்னா பூம் பூம் மாடு மாதிரி ரிவர்ஸ்ல ஆட்ட ஆரம்பிக்கிறான். அட பாவி, உன்னால நம்ம வந்து தப்பா போச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தலையை தலையா வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியல்ல என்ன சுவாரஸ்யம் நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானே கொஞ்சம் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த அப்டேட்ஸை நீங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்க முடியும். தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.